நாங்கள் வந்து இன்னமும் இந்த தேயிலையை பிடிங்கிட்டு இருக்கோம். அதனால வேண்டி எங்களுக்கு அந்த ரெண்டாயிரம் ரூபா சம்பளத்தை அடிப்படை சம்பளமாக எங்களுக்கு பெற்றுத்தரணும். அதுக்கும் இந்த ரெண்டாயிரம் ரூபா சம்பளத்தை நாங்கள் கேட்குறோம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ராத்தலை மட்டும் கூட்டிடாதீங்க. ஏன்னு கேட்டால் எங்களால் கொழுந்து இருக்கிறப்ப எடுத்து கொடுக்க முடியும், கொழுந்து இல்லாதப்ப எங்களால் எடுத்து கொடுக்க முடியாது. இப்பயும் கொழுந்து இல்லாத காலம்தான். அதுலேயும் நாங்கள் நீங்கள் கேட்குற கிலோ நாங்கள் எடுத்து எப்படியாவது ட்ரை பண்ணி நாங்கள் எடுக்கத்தான் பார்க்குறோம். அதில் பத்தொம்பது கிலோ எடுத்தாலும் பத்து கிலோவுக்கு வேற போட்டுட்டு பத்து கிலோவுக்கு அரை பேரை போட்டு போட்டு ஒம்பது கிலோவை கிலோவில் போட்டு கொடுக்குறீங்க. அந்த நிலம் மாறணும் எங்களுக்கு. வேற சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்குது, நிறைய பிள்ளைங்க இருக்குது. அதுக்கு ஒரு படிப்பறிவு வந்து இன்னமும் மலையகத்தை பார்த்தா மங்கி தான் இருக்குது. அதுகளுக்கான சரியான ஒரு போசாக்கான நிலைமை ஒன்று வரணும், அது மாறணும். மாறி எங்கள் பிள்ளைங்களும் நல்ல ஒரு போசாக்கான பிள்ளைகளா வளர்ந்து இந்த சம இந்த ஸ்ரீலங்காவில் வந்து நல்ல ஒரு பிரஜையாக வாழணும். அதுகளுக்கும் ஒரு முன்னேற்றம் ஒன்று இருக்கணும். முக்கியமாக பெண்களுக்கு வந்து நாங்கள் வந்து இப்போ காலையில் வேலைக்கு வந்துட்டோம்னா அன்றைக்கி அஞ்சு மணிக்கு தான் நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். அதுக்கு இடையில எங்கள் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டோ இல்லை புள்ள கமராவில் இருந்தோ வந்து அந்த பிள்ளைகளுக்கு அதுக்கு பிறகு பாதுகாப்பு இல்லை. ஒன்றரை மணிக்கு வந்துச்சுங்கன்னு சொன்னால் அந்த பிள்ளைகளுக்கு சரியான ஒரு பாதுகாப்பு இல்லை. அதுகளுக்கு வந்து ஒரு சரியான ஒரு பாதுகாப்பு செஞ்சு கொடுக்கணும். மற்றது எங்கள் விலைவாசி, இப்போ அரிசியை அரிசி விலையை கூட்டிட்டீங்க நீங்கள். ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு ஆள் வேலை செஞ்சு ஏழு பேர் சாப்பிடக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. அப்போ அந்த ஒரு ஆள் விட்டு உழைப்புல ஒரு நாளைக்கு நாங்கள் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வேலை செஞ்சு ஒரு ஆள் சாப்பிட முடியுமா? ஒரு ஆளால் இன்னைக்கு விற்கிற விலைவாசிக்கு ஒரு நாள் ஒரு நேரம் சாப்பாடு கூட அந்த காசால் சாப்பிட முடியாது. அதனால அரிசி விலை சாமான் விலையை கொஞ்சம் குறைச்சி எங்களுக்கான சம்பளத்தை கொஞ்சம் கூட்டி தந்தீங்கன்னா இந்த அரசாங்கத்துக்கு அது ஒன்றா மட்டும்தான் நாங்கள் கேட்டுக்கிறோம். சம்பளத்தை கூட்டி தந்துட்டு அடிப்படை பொருட்கள் விலையை கொஞ்சம் குறைச்சி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.